வணக்கம். Agni Siragugal படைத்தல். புது புது அணுகுமுறைகளை கையாண்டு பார்ப்பதில் பேராசிரியர் சாராபாய்க்கு எப்போதுமே அலாதியான ஆர்வம். இளைஞர்களிடமும் புதுமை தேடல் சிறகடிக்க வேண்டும் என்பதில் அவருக்கு கொள்ளை ஆசை. ஒரு வேலையை கச்சிதமாக முடித்துவிட்டால் அதன் சிறப்பில் பூரிப்படையவும் அவருக்கு தெரியும். அத்தோடு அந்த வேலைக்கு எந்த தருணத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நுணுக்கமும் தெரியும். அந்த அளவுக்கு ஞானமும் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கும் புத்தி கூர்மையும் கைவரப்பெற்றவர் அவர். புதிய பரிசோதனைகளிலும் புதுமைகளை புகுத்துவதிலும் அவர் ஆதர்சமான மனிதர். ஏதாவது ஒரு ஆய்வுக்காக மாற்று திட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும்போது அதன் விளைவுகளை கணிப்பதில் சிக்கல் ஏற்படும், அல்லது அதன் மாறுபட்ட கோணங்களிலிருந்து சுலபமாக ஒரு முடிவுக்கு வர முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சோதனை முறையில் செயல்பட்டு தீர்வு காண்பது பேராசிரியர் சாராபாயின் பாணி. இதே அணுகுமுறைதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இந்திய விண்வெளி ஆய்வுக்குழுவில் இன்கோஸ்பார் பின்பற்றப்பட்டது. அனுபவம் இல்லாவிட்டாலும் ஆற்றலிலும் ஆர்வ துடிப்பிலும் கொஞ்சமும் சளைக்காத ஒரு இளைஞர் குழாம் அங்கு முக்கியமான பொறுப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தது. பொதுவாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப களத்திலும், குறிப்பாக விண்வெளி ஆய்வுக் களத்திலும் இந்தியாவை தன்னிறைவு அடையச் செய்யும் தலையாய பொறுப்பு அது. நம்பிக்கை ஒளிபரப்பி வழிநடத்தும் தலைமைக்கு அற்புதமான உதாரணம் அது. பிறகு இந்த ராக்கெட் ஏவுதளம் தும்பா ராக்கெட் ஏவுதளமாக Thumba Equatorial Rocket Launch Station என உருவெடுத்தது. பிரான்ஸ், அமெரிக்கா, சோவியத் ரஷ்யா ஆகிய நாடுகளின் மும்முரமான ஒத்துழைப்போடு டேர்ல்ஸ் நிறுவப்பட்டது. இந்திய விண்வெளி திட்ட தலைவரான பேராசிரியர் விக்ரம் சாராபாய் இந்த சவாலான வேலையின் முழு பரிமாணத்தையும் தெளிவாக அறிந்து கொண்டு வியூகம் வகுத்தார். ஒருங்கிணைந்த ஒரு தேசிய விண்வெளி திட்டத்தை உருவாக்க வேண்டியது மிகவும் முக்கியம் என்பதை இன்கோஸ்பார் ஆரம்பித்த நாளிலிருந்தே அறிந்திருந்தார் அவர். இந்த திட்டத்தின்படி ராக்கெட் உற்பத்தி, ஏவுதல் வசதிகள் எல்லாமே நமது சொந்த தயாரிப்புகளாக அமைய வேண்டும் என்பதில் அவர் ஆர்வம் கொண்டிருந்தார். இதை கருத்தில் கொண்டு ராக்கெட்டுகளுக்கான எரிபொருள்கள், பறக்க உதவும் சாதனங்கள், விமான வடிவமைப்பு, விமானம் பறக்கும்போது எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள், நவீன கட்டுமான தொழில்நுட்பம், ராக்கெட் என்ஜினின் கண்காணிப்பு சாதனங்கள், கட்டுப்படுத்தும் மற்றும் வழிகாட்டி சாதனங்கள், டெலிமெட்ரி, கண்காணிப்பை பதிவு செய்யும் சாதனங்கள், விண்வெளியில் ஆராய்ச்சி செய்ய தேவையான சோதனை கருவிகள் என இவையெல்லாம் அகமதாபாத்தில் உள்ள விண்வெளி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப மையத்திலும் இயற்பியல் ஆய்வுக்கூடத்திலும் நிறுவப்பட்டன. அடுத்து வந்த ஆண்டுகளில் தற்செயலாக பேராற்றல் படைத்த விஞ்ஞானிகள் ஏராளமாக இங்கு உருவானார்கள். ரோஹிணி சவுண்டிங் ராக்கெட் திட்டத்தில்தான் இந்தியாவின் உண்மையான விண்வெளி ஆராய்ச்சி திட்டம் தொடங்கியது. ஏவுகணை, செயற்கைக்கோள் ஏவுகலம், சவுண்டிங் ராக்கெட் இந்த மூன்றுக்கும் இடையே சிறு சிறு வேறுபாடுகள் உள்ளன. உண்மையில் சொல்லப்போனால் ராக்கெட்டிலேயே மூன்று வகைகள் உண்டு. சவுண்டிங் ராக்கெட் என்பது பூமியின் எல்லைக்கு அருகாமையில் உள்ள சூழ்நிலையை ஆராய்ந்து அதிலிருந்து தகவல்களை பெற பயன்படுத்துவது.
இது அதன் இலக்கை பேலோடு விண்வெளியின் வெவ்வேறு உயரங்களுக்கு எடுத்துச் செல்லும் என்றாலும் இலக்கின் சுற்றுப்பாதையில் செலுத்தும் பணியை இதனால் செய்ய முடியாது. ஆனால் ஏவுகலம் என்பதோ இலக்கு அல்லது செயற்கைக்கோளை அதன் சுற்றுப்பாதையில் செலுத்தும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது. ஏவுகலத்தின் இறுதிப் பகுதி இந்த பணியை செய்கிறது. விண்வெளியிலிருந்தே இதற்கான கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட வேண்டும் என்பதால் இது ஒரு சிக்கலான பணி. ஒரு ஏவுகணை என்பது கிட்டத்தட்ட இதே வகையைச் சேர்ந்தது என்றாலும் மேலும் அதிக சிக்கல் பிடித்த விஷயம். ஏனென்றால் ஏவுகணை ஒரு இடத்தை அல்லது வாகனத்தை தாக்கி அழிக்க பயன்படுகிறது. தாக்கப்படுவது வாகனமாக இருந்தால் அது நகர்வதையும் கண்காணித்து அதற்கேற்ப தனது பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இதற்கு உண்டு. Rohini sounding rocket R S R திட்டம்தான் இந்தியாவிலேயே சவுண்டிங் ராக்கெட்டுகளை தயாரிப்பதற்கும் அது தொடர்பான பிற ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதற்கும் வழிவகுத்தது. இந்த திட்டத்தின்படி நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகள் உருவாகி நிறைய படிப்பினையை தந்தன. இவை பல்வேறு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வுகளுக்காக உருவாக்கப்பட்டன. முதலாவது ரோஹிணி ராக்கெட் ஒரே ஒரு திட எரிபொருளை பயன்படுத்தும் முப்பத்தி ரெண்டு கிலோ எடை மட்டுமே கொண்ட மோட்டாரை கொண்டிருந்ததாக இப்போதும் எனக்கு நினைவு உள்ளது. அது வெறும் ஏழு கிலோ எடை கொண்ட பொருளை விண்வெளியில் பத்து கிலோமீட்டர் உயரத்திற்கு எடுத்துச் சென்றது. அதைத் தொடர்ந்து உருவான அடுத்த ராக்கெட்டில் திட எரிபொருள் கொண்ட இரண்டு மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருந்தன. பல்வேறு சோதனைகளுக்கு பயன்படும் நூறு கிலோ எடை கொண்ட சாதனங்களை பூமியிலிருந்து முன்னூற்றம்பது கிலோமீட்டர் உயரத்திற்கு அது எடுத்துச் சென்றது. இந்த திட்டம்தான் இந்தியாவிலேயே சவுண்டிங் ராக்கெட்டுகளை தயாரிக்கவும் அதற்கான எரிபொருளை தயாரிக்கவும் தேவையான தொழில்நுட்பத்தை தந்தது. இதனால் அதிக சக்தி தரும் திட எரிபொருட்கள் பாலியூரித்தீன் மற்றும் பாலிபியூட்டேன் பாலிமர் அடிப்படையிலானவை தயாரிக்கும் தொழில்நுட்பமும் கிடைத்தது. இதன் தொடர் விளைவாக பின்னர் ராக்கெட் எரிபொருள் தயாரிக்க உதவும் நுட்பமான ரசாயனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ப்ரொப்பல்லண்ட் ஃபியூயல் காம்ப்ளெக்ஸ் மற்றும் ராக்கெட் ப்ரொப்பல்லண்ட் பிளான்ட் என்ற தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. பதினெட்டாம் நூற்றாண்டில் திப்பு சுல்தான் கண்ட கனவுகள் இருபதாம் நூற்றாண்டில் உருவான இந்திய ராக்கெட்டுகள் என்ற நனவாக மலர்ந்தது என்றே சொல்ல வேண்டும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் துருக்கனஹல்லியில் நடைபெற்ற யுத்தத்தில் திப்பு சுல்தான் கொல்லப்பட்டதும் எழுநூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளையும் தொள்ளாயிரம் ராக்கெட்டுகளின் உதிரி பாகங்களையும் பிரிட்டிஷ் படை கைப்பற்றிச் சென்றது. திப்புவின் இராணுவத்தில் குஷூன்ஸ் என்று சொல்லப்பட்ட இருபத்தேழு பிரிவுகள் இருந்தன. ஒவ்வொரு பிரிவிலும் ஜோரக்ஸ் என்று சொல்லப்பட்ட ராக்கெட் ஏவும் வீரர்கள் அடங்கிய அணியும் அடங்கியிருந்தது. இந்த ராக்கெட்டுகளை வில்லியம் கான்கிரேவ் இங்கிலாந்துக்கு கொண்டு சென்றார். இந்த ராக்கெட்டுகளை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படை தொழில்நுட்பத்தை பின்னோக்கி பிரிட்டிஷ் வல்லுநர்கள் ஆராய்ந்து பார்த்தார்கள். அப்போது காட் ஜிஏடிடி ஐபிஆர் சட்டம் அல்லது காப்புரிமை சட்டம் என்பதெல்லாம் நடைமுறையில் இல்லை. திப்பு சுல்தானின் மரணத்தோடு இந்திய ராக்கெட் தொழில்நுட்பமும் குறைந்தது நூற்றம்பது வருடங்களாக மூச்சு பேச்சில்லாமல் முடங்கி போய் கிடந்தது.
இன்னொரு பக்கம் வெளிநாடுகளில் ராக்கெட் தொழில்நுட்பம் வெகு வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது. ரஷ்யாவின் கான்ஸ்டான்டின் ஷியஸ்காவ்ஸ்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, அமெரிக்காவின் ராபர்ட் கடாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, ஜெர்மனியின் ஹெர்மன் ஓபாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு என்பவர்களெல்லாம் ராக்கெட் தொழில்நுட்பத்திற்கு புது புது பரிமாணங்களை கொடுத்தவர்கள். நாசி ஜெர்மனியில் வேர்னர் வேர்ன் பிரான் என்பவரின் குழு we do குறுகிய தூர ஏவுகணைகளை தயாரித்து நேசப்படைகளை துவம்சம் செய்தது. யுத்தம் முடிந்ததும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தத்தம் பங்குக்கு ஜெர்மனியின் ராக்கெட் தொழில்நுட்பத்தையும் ராக்கெட் பொறியியலாளர்களையும் கைப்பற்றிச் சென்றன. இந்த வேட்டையின் எதிரொலியாக பயங்கரமான ஆயுத போட்டா போட்டியில் இரு நாடுகளும் வரிந்து கட்டி கொண்டு களத்தில் குதித்தன. பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் தொழில்நுட்ப நெடுநோக்கு சிந்தனையின் பலனாக இந்தியாவில் ராக்கெட் தொழில்நுட்பத்திற்கு மறுபிறவி கிடைத்தது. இந்த இந்திய கனவை நனவாக்கி காட்டும் சவாலை பேராசிரியர் சாராபாய் ஏற்றுக்கொண்டார். நாட்டு மக்களின் பட்டினியை போக்குவதற்கே திண்டாடி கொண்டிருக்கும் புதிய சுதந்திர தேசத்திற்கு வானளாவிய இந்த பேராசை தேவைதானா என்று தொலைநோக்கு பார்வை இல்லாத பலரும் ஆக்ஷேபித்தார்கள். ஆனால் பிரதமர் நேருவுக்கோ பேராசிரியர் சாராபாய்க்கோ தங்கள் குறிக்கோளில் துளியும் சந்தேகமில்லை. அவர்களின் கண்ணோட்டம் தெள்ள தெளிவாக இருந்தது. உலக அரங்கில் பொருள் பொதிந்த ஒரு முக்கிய பங்கு வகிக்க வேண்டிய நிலை நமக்கு வந்தால் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். நமது நிஜ வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் நாம் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை காட்ட வேண்டும் என்பதுதான் அவர்களின் குறிக்கோள். நமது வலிமையை பிரகடனப்படுத்துவதற்காக ராக்கெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது என்பது அந்த இருவரின் நோக்கமல்ல. தும்பாவுக்கு அடிக்கடி பேராசிரியர் சாராபாய் வருகை தரும்போது வேலை திட்டத்தின் வளர்ச்சி பற்றி ஒட்டுமொத்த குழுவினரோடு வெளிப்படையாக மதிப்பீடு செய்வார். இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று அவர் எப்போதுமே உத்தரவிட்டதில்லை. ஒளிவு மறைவு இல்லாத கருத்து பரிமாற்றத்தின் மூலம் ஒரு புதிய திசையில் எங்களை வழிநடத்தி செல்வார். அப்போது முற்றிலும் எதிர்பார்த்திராத ஒரு தீர்வு புலப்படும். ஒரு குறிப்பிட்ட இலக்கு பற்றி அவருக்கு தெளிவாக தெரிந்திருந்தது. அதை அடைவதற்கான வழிமுறைகளை அவரால் விவரிக்க முடிந்திருக்கலாம். ஆனாலும் கூட அவரின் அணியினருக்கு அந்த இலக்கு பிடிபடாமல் இருந்தால் அதை எட்டுவதற்கு அவர்கள் தயக்கம் காட்டலாம். பிரச்சனை பற்றி எல்லோரையும் கூட்டாக புரிந்து கொள்ளச் செய்வதுதான் திறமை வாய்ந்த தலைமையின் முக்கிய அம்சம் என்று அவர் கருதினார். அவர் ஒரு சமயம் என்னிடம் இப்படி சொன்னார்: முடிவுகள் எடுப்பதுதான் என்னுடைய வேலை. அதை போலவே இந்த முடிவுகளை எனது அணியினர் ஏற்றுக்கொள்ளும்படி பார்த்து கொள்வதும் எனக்கும் முக்கியம். டாக்டர் சாராபாய் எடுத்த அடுத்தடுத்த பல முடிவுகள் பலருக்கு வாழ்க்கை லட்சியமாக மாறின என்பதுதான் உண்மை நிலவரம். நமது சொந்த ராக்கெட்டுகள், நம்முடைய சொந்த செயற்கைக்கோள் ஏவுகலங்கள் எஸ்எல்வி, சொந்த செயற்கைக்கோள்கள் எல்லாவற்றையுமே நாமே தயாரித்தோம். இவையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக இல்லாமல் ஒரே சமயத்தில் பன்முக பரிமாண பாணியில் தயாரிக்கப்பட்டன. சவுண்டிங் ராக்கெட்டுகளுக்கான செயற்கைக்கோள்களை உருவாக்கும் போது வெவ்வேறு இடங்களில் உள்ள பலதரப்பட்ட செயற்கைக்கோள் விஞ்ஞானிகளுடன் அது பற்றிய அனைத்து நுணுக்கங்களையும் ஒன்றுவிடாமல் ஆராய்ந்து ஆலோசனை செய்தோம்.
ஏதோ ஒரு குறிப்பிட்ட செயற்கைக்கோளை கொண்டு வந்து ராக்கெட்டில் பொருத்துவது என்ற அணுகுமுறையை நாங்கள் பின்பற்றவில்லை. நாடு தழுவிய அளவில் பரஸ்பர நம்பிக்கையை உருவாக்கியதுதான் சவுண்டிங் ராக்கெட் திட்டத்தின் சிறந்த சாதனை என்று கூட நான் சொல்வேன். இதன் பலனை நானும் உணர்ந்திருப்பதாலோ என்னவோ மற்றவர்களிடம் என் அதிகார சக்தியை காட்டாமல் பக்குவமாக எடுத்துச் சொல்லி பணியாற்ற வைக்கும் முறையை பின்பற்றினேன். செயற்கைக்கோள் விஞ்ஞானிகளுக்கு இடையே சுமூகமான ஒருங்கிணைப்பை உருவாக்கி பக்கபலமாக இருக்கும் பொறுப்பை பேராசிரியர் சாராபாய் என்னிடம் ஒப்படைத்திருந்தார். கிட்டத்தட்ட இந்தியாவின் அனைத்து இயற்பியல் ஆய்வுக்கூடங்களும் சவுண்டிங் ராக்கெட் திட்டத்தில் ஈடுபட்டிருந்தன. ஒவ்வொன்றும் தங்களுக்கென்ற தனித்தனி குறிக்கோள்களை, இலக்குகளை, பேலோடு நிர்ணயித்து கொண்டு செயல்பட்டன. விண்வெளியில் பறக்கும்போது அந்த சூழ்நிலைகளில் தாக்குப்பிடிக்கும் திறன் கொண்ட இலக்குகளை ராக்கெட் கட்டமைப்பில் இணைப்பதற்கு இந்த ஆய்வுக்கூடங்கள் துணை புரிந்தன. விண்வெளி காற்றில் அடங்கியுள்ள வாயுக்களை ஆராய பயன்படும் ரேடியோ அதிர்வலைகள் பொருந்திய செயற்கைக்கோள், காற்றின் திசை, வேகம் இவற்றை காண உதவும் சோடியம் கொண்ட செயற்கைக்கோள், வளிமண்டலத்தின் வெவ்வேறு நிலைகளை ஆராய உதவும் செயற்கைக்கோள், இவை அனைத்தும் நம்மிடம் உண்டு. டிஐஎஃப்ஆர், தேசிய இயற்பியல் ஆய்வுக்கூடம் என்பிஎல், இயற்பியல் ஆய்வுக்கூடம் பிஆர்எல் ஆகியவற்றின் விஞ்ஞானிகளுடன் மட்டுமல்லாமல் அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஜப்பானில் உள்ள செயற்கைக்கோள் தயாரிக்கும் விஞ்ஞானிகளுடனும் ஆலோசனை நடத்தினேன். நான் அடிக்கடி கலீல் கிப்ரானின் படைப்பை வாசிப்பதுண்டு. அவரின் வார்த்தைகளில் ஞானம் ததும்பும். அன்பை கலக்காமல் தயாரிக்கப்படும் ரொட்டி சுவைக்காது, அது கசக்கும். ஒரு மனிதனின் பாதி பசியைத்தான் அது போக்கும். மனம் ஒன்றி வேலை செய்யாத ஒருவரால் முழு வெற்றியை அடைய முடியாது. அரைகுறை மனத்துக்கு கிடைத்த வெற்றி கசப்புணர்வை பரப்பும். நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருந்து கொண்டு ஒரு வக்கீலாகவோ டாக்டராகவோ ஆகியிருந்திருக்கலாம் என்று மனதுக்குள் ரகசிய ஆசையை வளர்த்து கொண்டிருந்தால் உங்களுடைய எழுத்து வாசகர்களுக்கு நிறைவு தராது. அவர்களின் பாதி பசியைத்தான் அது தீர்க்கும். ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு உள்ளே வியாபாரியாக நினைத்து கொண்டால் உங்கள் போதனை மாணவர்களின் அறிவு தாகத்தை பாதிதான் தணிக்கும். நீங்கள் விஞ்ஞானியாக இருந்து உங்களுக்கு விஞ்ஞானத்தில் வெறுப்பு தட்டினால் உங்கள் லட்சியத்தில் பாதி தூரத்தை மட்டுமே உங்களால் கடக்க முடியும். திட்டமிட்டதை சாதிப்பதில் தனிப்பட்ட துயரமும் தோல்வியும் சகஜம்தான். ஆனால் பேராசிரியர் ஓட்டா, சுதாகர் போன்றவர்கள் இதற்கு விதிவிலக்கு. தங்களுடைய தனிப்பட்ட பண்பு, ஆளுமை, உள்ளார்ந்த குறிக்கோள்கள், இதயத்துக்குள் சுடர்விட்டு கொண்டிருக்கும் கனவுகள் இவற்றின் அடிப்படையில் பளிச்சிடும் ஒரு மாயாஜால வண்ணம் கொண்டு தாங்கள் வேலைக்கு மெருகேற்றும் அற்புத கலைஞர்கள் இவர்கள்.
தத்தம் பணியில் உணர்வுபூர்வமாய் ஒன்றிப்போகும் இவர்களால் வெற்றியை எட்டும் முயற்சியில் சிறு விரிசல் ஏற்பட்டால் கூட தாங்க முடியாது, வேதனைப்படுவார்கள். ஜப்பானில் உள்ள விண்வெளி மற்றும் விமான விஞ்ஞான நிலையத்தில் எக்ஸ்ரே பேலோடு விஞ்ஞானியாக இருந்தவர் பேராசிரியர் ஓட்டா. குள்ளமான உருவம், கம்பீரமான தோற்றம், அறிவுக்கூர்மை பளிச்சிடும் கண்கள் கொண்ட அவர் தனது வேலையில் அபாரமான ஈடுபாடு கொண்டவர். ஐஎஸ்ஏஎஸ் அமைப்பிலிருந்து எக்ஸ்ரே பேலோடு நுணுக்கங்களை கொண்டு வந்தார். அத்துடன் பேராசிரியர் you are Rao தயாரித்த எக்ஸ்ரே பேலோடு நுணுக்கங்களையும் இணைத்து ஒரு செயற்கைக்கோளை தயாரித்தோம். அதை எனது குழு ரோஹிணி ராக்கெட்டின் மூக்குப்பகுதியில் பொருத்தியது. கடல் மட்டத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தை எட்டியதும் அதன் மூக்குப்பகுதி வெடித்துச் சிதறும். வெடிக்க வேண்டிய நேரத்தை நிர்ணயிப்பதற்கு ஒரு எலக்ட்ரானிக் கடிகாரம் பொருத்தப்பட்டிருக்கும். ராக்கெட்டின் மூக்குப்பகுதி வெடித்தவுடன் செயற்கைக்கோளில் இருக்கும் எக்ஸ்ரே சென்சார்கள் நட்சத்திரங்களிலிருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்களை கிரகிக்கத் தொடங்கும். இதன் மூலம் நட்சத்திரங்களை ஆராய முடியும். பேராசிரியர்கள் ராவும் ஓட்டாவும் சிரத்தையும் அறிவுக்கூர்மையும் இணைந்த விந்தையான இரட்டையர்கள். ஒரு நாள் பேராசிரியர் ஓட்டாவின் பேலோடை என்னுடைய எலக்ட்ரானிக் கடிகாரத்துடன் இணைக்கும் வேலையில் நான் ஈடுபட்டு கொண்டிருந்த போது ஜப்பானிலிருந்து தாம் கொண்டு வந்திருந்த எலக்ட்ரானிக் கடிகாரத்தை பயன்படுத்தி கொள்ளும்படி அவர் வற்புறுத்தினார். எனக்கோ அது சரிப்பட்டு வராது என்று தோன்றியது. ஓட்டா விடாப்பிடியாக இருந்தார். இந்திய எலக்ட்ரானிக் கடிகாரத்திற்கு பதிலாக ஜப்பானிய கடிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அவர் பிடிவாதமாக இருந்ததால் நானும் அப்படியே செய்தேன். ராக்கெட் கம்பீரமாக விண்ணில் பாய்ந்தது. குறிப்பிட்ட உயரத்தை எட்டியது. ஆனால் எலக்ட்ரானிக் கடிகாரம் சரியாக இயங்காததால் ரோஹிணி ராக்கெட்டின் மூக்கு பகுதி வெடிக்கவில்லை என்பதை டெலிமெட்ரி டேட்டா காட்டியது. பேராசிரியர் ஓட்டா மனம் நொந்து போனார். அவர் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. அந்த எலக்ட்ரானிக் கடிகாரத்துடன் இவ்வளவு தூரம் உணர்வுபூர்வமாக அவர் ஒன்றி போயிருந்ததைக் கண்டு அதிர்ந்து போனேன். தனது வேலையில் மனப்பூர்வமாக மட்டுமல்லாமல் ஆத்மார்த்தமாகவும் ஈடுபடும் அரிய குணம் கொண்டவர் பேராசிரியர் ஓட்டா. செயற்கைக்கோள் தயாரிப்பு ஆய்வுக்கூடத்தில் என்னிடம் சேர்ந்து பணியாற்றியவர் சுதாகர். ராக்கெட் செலுத்துவதற்கு முன்பு கவனிக்க வேண்டிய ஆயத்த வேலைகளில் நானும் அவரும் ஈடுபட்டிருந்தோம். ஆபத்தான சோடியத்தையும் தெர்மைட்டையும் கலந்து எரிபொருள் தயாரித்து கொண்டிருந்தோம். இந்த கலவையை நிரப்பி ரிமோட் இயக்கத்தில் அதற்கு அழுத்தம் ஊட்டி கொண்டிருந்தோம். வழக்கப்படியே தும்பாவில் அன்று ஈரப்பதமான வெயில் கொளுத்தியது. ஆறாவது தடவையாக அப்படி அழுத்தம் கொடுத்த பிறகு நானும் சுதாகரும் பேலோடு அறைக்கு சென்று கலவை சரியாக நிரம்பியிருக்கிறதா என்று நோட்டம் பார்த்தோம். கொஞ்சமும் எதிர்பாராத விதத்தில் அவரின் நெற்றியிலிருந்து ஒரு சொட்டு வியர்வை சோடியம் கலவையில் சிந்தியது.
என்ன நடந்தது என்று நினைத்து பார்ப்பதற்குள் பயங்கரமான வெடிச்சத்தம். அந்த அறை குலுங்கியது. ஒரு சில நொடிகள் வரை என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. அறைக்குள் தீ பரவுகிறது. சோடியத்தில் பற்றிய தீயை தண்ணீரால் அணைக்க முடியாது. ஆபத்து சூழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இக்கட்டான தருணத்திலும் சுதாகர் சுதாரித்து கொண்டு சடார் என்று காரியத்தில் இறங்கினார். கண்ணாடி ஜன்னலை தனது கையாலேயே உடைத்து நொறுக்கினார். என்னை அப்படியே அலக்காக தூக்கி வெளியே வீசினார். பிறகுதான் அவர் குதித்து தப்பினார். இரத்தம் சொட்டும் அவர் கைகளை நன்றி பெருக்குடன் நான் தொட்டுக்கொண்டேன். அந்த வேதனையிலும் சுதாகர் முகத்தில் புன்னகை பூத்தது. பல வாரங்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகுதான் அந்த ஆழமான காயங்கள் அவருக்கு ஆறின. தும்பா ராக்கெட் ஏவுதளத்தில் ராக்கெட் தயாரிப்பு, செயற்கைக்கோள் இணைப்பு பரிசோதனை, செயல்திறன் மதிப்பீடு போன்ற பணிகளில் நான் ஈடுபட்டிருந்தேன். அத்துடன் செயற்கைக்கோளையும் ராக்கெட்டையும் இணைப்பதற்கும் ஒவ்வொரு கட்டமாக ராக்கெட்டின் பகுதிகள் பிரிந்து செல்ல அனுமதிக்கும் பின்புற மூக்கு பகுதிகளுக்கும் தேவையான துணை பாகங்கள் தயாரிப்பிலும் ஈடுபட்டிருந்தேன். இதனால் இந்த தயாரிப்புக்கு தேவையான கூட்டுக்கலவை பொருட்கள் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. நமது நாட்டின் பல பகுதிகளில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த விதவிதமான அம்பு வகைகள் சுவையான கதைகளை விவரித்தன. மரம், நார், கொம்பு என கூட்டுக்கலவையில் தயாரிக்கப்பட்ட அம்புகளை பதினோராம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலேயே இந்தியர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மத்திய ஐரோப்பாவில் இதுபோன்ற அம்புகளை தயாரிப்பதற்கு சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே நமது முன்னோர்கள் இவற்றை தயாரித்து விட்டார்கள். இந்த கூட்டுப் பொருள்கள் வெப்பம், மின்கடத்தல், வேதியியல் போன்ற பல அம்சங்களிலும் மிகச் சாதகமான பண்புகளை கொண்டிருந்தது எனக்கு பிரமிப்பூட்டியது. மனிதன் படைத்த இந்த சாதனங்கள் எனக்குள் ஆர்வத்தை கிளறிவிட்டன. ஒரே நாளிலேயே இது தொடர்பான எல்லா விவரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பரபரப்பு என்னை பற்றி கொண்டது. இது சம்பந்தப்பட்ட என்ன விஷயங்கள் கண்ணில் பட்டாலும் எல்லாவற்றையும் ஒன்றுவிடாமல் படிக்க ஆரம்பித்தேன். குறிப்பாக கண்ணாடி மற்றும் கண்ணாடி இழைகளால் வலுவூட்டப்பட்ட பிளாஸ்டிக் போன்ற பொருட்கள் பற்றி அதிக ஆர்வம் காட்டினேன்.